கட்சியில பயணிக்கக்கூடிய ஒரு தம்பிக்கு நடந்தது. என் வீட்டு அருகில தான் அவன் விபத்து ஏற்பட்டு விழுந்து கிடந்தான்.
நீட் அப்படிங்கிற வார்த்தையை நீங்க எப்படி பாக்குறீங்க? திமுகவோட இரட்டை வேடத்தை இந்த நிலையில எப்படி பாக்குறீங்க?
இந்த நீட்டை ஒழிச்சிருவோம்னு சொல்லியே தான் இன்னைக்கு ஆட்சியில வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட சொல்லியிருந்தாங்க தேர்தல் தேர்தல்ல ஒரு இடத்துல, நல்ல சூடு சொரண மானம் வெக்க இருக்கிறவங்களுக்கு தான் நீட்டை ரத்து செய்த ரகசியமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த நீட்டுக்காக எதுவுமே அவங்க செய்யல. அந்த நீட்டை நியாயப்படி பார்த்தா வந்த உடனே சட்டசபையில அதை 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 எதிர்ப்பதற்கான தீர்மானத்தை நிறைவேற்றி அவர்கள் கொண்டு சேர்த்திருக்கணும். ஆனா இவர்கள் அதை செய்யல. நே கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்ன கூட தொடர்ந்து அனிதாவில் தொடர்ந்து இன்னைக்கு முரளிகிருஷ்ணா வரைக்கும் பிள்ளைகள் நீட்டு தேர்வை பார்த்து பயந்து இறந்து போறாங்க. உண்மையில சொல்ல போனா எனக்கு கூட கனவு இருந்துச்சு என் பிள்ளைய மருத்துவர் ஆக்கணும்னு. ஆனா என் பிள்ளை இதே மாதிரி சொன்னா, நீட்டுன்னு ஒண்ணு இருக்கம்மா, நான் சித்த மருத்துவர் ஆகுமான்னு சொன்னேன். ஆனா அந்த பிள்ளை சொல்லிச்சு நீட்டுன்னு ஒண்ணு எழுதணுமே அப்படின்னு சொன்ன பட்சத்துலதான் அதை நான் அப்படியே கைவிட்டோம். இப்படி வருட கணக்குல நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல மருத்துவ கனவை கைவிட்டவர்கள் தான் அதிக அதிகரிச்சு கொண்டே போறாங்க. எத்தனை சதவீதம் அதிகரிச்சிருக்குன்னு நீங்க பாத்துட்டு இருந்தீங்கன்னா வெளிப்படையாகவே தெரியும். இந்த நீட்டு என்பது தேவையில்லாத ஒரு பிள்ளை வந்து படிக்குது, படிச்சு பன்னெண்டாம் கிளாஸ்லயும் அப்ப அந்த தேர்வு எழுதுது, ஒரு கஷ்டப்பட்டு படிச்சுதான் எழுது, அதுல வாங்குற மதிப்பெண் அப்ப அது உண்மையானது கிடையாதா? அது ஒரு பொய்யான மதிப்பெண் தான் நீங்க போட்டு விடுவீங்களா? இதையும் தாண்டி அதுக்கப்புறம் அந்த நீட்ல அப்படி என்ன இருக்கு? அதுக்கு தனியா ஒரு வருட கால பயிற்சி எடுக்கணும், பணம் கொடுக்கணும். இங்க முக்கியமா அதுக்கு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் செலவழிக்க வேண்டியிருக்கு. அப்படி பயிற்சி எடுத்தும் கூட அந்த பிள்ளைகளால முடியலன்னு தான் அவர்கள் வாழ்க்கை வெறுத்து பாவம் அவங்க இறந்து போறாங்க. இறந்து போறதை வந்து ஊக்குவிக்கல, உண்மையில அது தவறானதான், கோழைத்தன்மையானதான் அது தோணுது. ஆனாலும் கூட இந்த மருத்துவ படிப்புக்கு இதற்கு முன்பு படிச்சு இன்னைக்கு பயிற்சி அதாவது பாடம் நடத்திட்டு இருக்க அந்த ஆசிரியர்கள்லாம் நீட்டு தேர்வு எழுதுனாங்களா? அண்ணன் சொன்ன மாதிரி தேநீரோட சுவை அந்த வடிகட்டியில தான் இருக்குதான்னு கேட்பாங்க அண்ணன். அழகா டீ தூள்லையும் சர்க்கரையிலையும் இல்லாத சுவை அந்த வடிகட்டியில தான் இருக்குதான்னு கேட்கறாங்க. அது உண்மைதானேங்குது இன்னைக்கு புரிஞ்சிட்டு இருக்கு. இந்த அரசுக்கு நோக்கம் இல்லை, அதை விரைவா செயல்படுத்தினா நல்லா இருக்கும்.
இல்ல, நீங்க இப்ப சொல்றதை பார்த்தா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கட்டி படிக்க முடியல, அதனாலதான் நீட்டை தோல்வி விடுறாங்க அப்படின்னா திமுக அரசாங்கம் தான் சொல்லுதுல, தேர்வு மையங்களை ஏற்படுத்துறோம், கோச்சிங் சென்டர் அரசாங்கமே கொடுக்குது, இலவசமா நீங்க படிச்சுக்கலாம்னு. அப்ப அதுல படிச்சு நீங்க எல்லாம் தேர்வு எழுதிருக்கலாம்ல உங்க பிள்ளைங்க எல்லாம்.
அதான் சொல்றேன், ஏற்கனவே என்ன பரீட்சையை படிச்சு கஷ்டப்பட்டு பரிச்சு தானே என் பிள்ளை பரீட்சை எழுதுது, பிறகு எதற்கு இந்த நீட்டு? இந்த நீட்டு கண்டிப்பா தேவை. என்ன இருக்கு இங்க? இங்க தேவை அப்படி இல்லை அப்படின்னு தான் நாங்க நினைக்கிறோம்.
நீங்க சொல்றபடி பார்த்தா நீட் வேண்டாம் மருத்துவம் அப்படிங்கிறீங்க. சரி, ஓகே. இன்னைக்கு நீட் இல்லாம மருத்துவர்கள் ஆயிருக்காங்களா? அந்த மருத்துவர்கள் பயன்படுத்துறது அரசு மருத்துவமனை இருக்கு, அங்க சுகாதாரமான மருத்துவ வசதி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லவே இல்லை, இல்லவே இல்லை.
நம்புறீங்களா?
அரசு இதுக்கு உதாரணம் நான் என் கண் கூட பார்த்தேன். இன்னைக்கு எத்தனை அரசு மருத்துவமனைக்கு போறோம். இது ஒரு தம்பி உதாரணத்துக்கு என்ன என் கட்சியில பயணிக்கக்கூடிய ஒரு தம்பிக்கு நடந்தது. என் வீட்டு அருகில தான் அவன் விபத்து ஏற்பட்டு விழுந்து கிடந்தான். அவனை கொண்டு போய் நானே அரசு மருத்துவமனையில நான் தான் சேர்த்தேன். அந்த பையனுக்கு இந்த வலது காலில் அறுவை சிகிச்சை செஞ்சாங்க. அந்த தொடையில தொடையில அறுவை சிகிச்சை செஞ்சு ஒரு மூன்று மாத காலம் ஓய்வுக்கு பின்னு அந்த அறுவை சிகிச்சை எல்லாம் முடிஞ்சுட்டு அவன் வீட்டுக்கு போயிட்டான். போன பிறகு எப்படி இருக்குன்னா அரசு மருத்துவம் தரம் இல்லை. ஏன் தரம் இல்லை பாத்தீங்கன்னா அந்த போல்டு நட்டு அந்த போட்டிருப்பாங்கல்ல அதெல்லாம் கலண்டுட்டு அவனுக்கு கலண்டு அந்த பையன் வலி தாங்க முடியாம துடிச்சு இன்னொரு தனியார் மருத்துவமனைக்கு போய் அறுவை சிகிச்சை செய்து அதற்கப்புறம் தான் அவன் திரும்பி வந்தான். அப்போ த தனியார் மருத்துவமனை இங்க தரமா இல்லை. ஏன் தரமா இல்ல? இதே இது ஐயா கருணாநிதிக்கு உடம்பு சரியில்லைன்னா எங்க போய் சேர்றாரு? காவேரி மருத்துவமனையை நோக்கி போறாங்க. அம்மா ஜெயலலிதா அப்பல்லோ அப்பல்லோவை பத்தி போனாங்க. இப்படி சோனியா காந்தி அமெரிக்காவுக்கு போறாங்க. பணம் இவங்கெல்லாம் பணம் வச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் இதை மாதிரி தனியார் மருத்துவமனைகளை தேடி தேடி போயிருவாங்க. ஆனா உங்களையும் என்னையும் போலப்பட்ட மக்கள், அடித்தட்டு மக்கள் எங்க போவாங்க? அங்க தரம் இருக்குதா? அங்க தரம் இல்லை. அந்த தரத்தை மேம்படுத்துறதுக்காக தான் நாம் தமிழர் கட்சி ஆட்சி வரைவிலே அண்ணன் சீமான் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, சிஎம் அதாவது முதலமைச்சராக இருந்தாலும் சரி, கலெக்டரா இருந்தாலும் சரி, யார் ஒருவராக இருந்தாலும் அரசு மருத்துவமனையில தான் சிகிச்சை பெறணும் அப்படின்னு நாங்க ஒரு சட்டமே போட்டுருவோம்னு சொல்றாங்க. அப்படி சட்டம் போடுற பட்சத்துல உறுதியாக அரசு மருத்துவமனையோட தரங்கள் நிச்சயமா உயரும்.
இப்ப பாத்தீங்கன்னா மாநில அரசும் சரி, மத்தியில் ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி அரசும் சரி, சுகாதாரத்துக்கு நாங்க ஒரு முதலிடத்தை கொடுக்குறோம். அவங்க சுவிட்ச் பாரத் அப்படிம்பாங்க, இவங்க வேற ஒரு பேர் சொல்லுவாங்க. பஞ்சாயத்து வரைக்கும் நிதியை ஒதுக்கி எல்லா இடத்துலயும் கழிப்பிட வசதி, சுத்தமான நாடு, சுகாதார நாடு, தூய்மையான நாடு அப்படின்னு பல பேர் வச்சு அதுக்கு விருது ஜனாதிபதி வரைக்கும் கொடுக்காங்க வச்சுக்கோங்க. இது இது யதார்த்தத்துல இந்த நாட்டில் ஒரு சுகாதாரமான ஒரு கழிப்பிட வசதி, ஒரு தூய்மையான நாடு இருக்குன்னு நம்புறீங்களா நீங்க?
இல்ல இப்ப நான் இதை ஏன் இல்லைன்னு சொல்றேன்னா, இல்ல அப்படின்னு ரொம்ப அழுத்தி ஏன் சொல்றேன்னா, ஸ்மார்ட் சிட்டிங்கிற பேர்ல முந்நூறு கோடி ரூபாய்க்கு tirunelveli மாவட்டத்துல பாத்தீங்கன்னா மூன்று பேருந்து நிலையங்களை தான் கட்டியிருக்காங்க. அதுக்கு பேர் என்னது? Smart city. ஆடம்பரமான அந்த பேருந்து நிலையங்களை கட்டிட்டு அதுல இருக்கிற கடைகளையும் கூட மாற்று, அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் வடநாட்டவர்கள் தான் நிறைய அங்க அந்த கடைகளை கூட எடுத்து அங்க அங்க இருக்கிறாங்க. அப்படிதான் அங்க இருக்கு சூழ்நிலை. இப்ப ஏன்னா பெரும் தொகையை கொடுத்து தான் அந்த கடையை எடுக்கணும், எடுத்து அவங்க கடை நடத்திட்டு இருக்காங்க. இதுக்கு பேரு ஸ்மார்ட் சிட்டியா? சாக்கடையை போய் பார்த்தா தெரியும் tirunelveli யில சாலை வசதி ஒழுங்கா இருக்காங்க. சுத்தி, அதாவது இந்த நெல்லையப்பர் கோயிலை சுத்தி ஒரு முறை நீங்க சுத்தி போயிட்டு வந்துட்டீங்கன்னா போதும். எல்லாரும் விளையாட்டுக்கு சொல்லுவாங்களா, ஒரு குழந்தை பிறக்க முடியாத முடியாது கூட அந்த அந்த இடத்துல போயிட்டு வந்தா குழந்தை தன்னாலே பிறந்துடணும். அந்த மாதிரி நிலைமையில தான் அனைத்து சாலையும் இருக்கு. சாக்கடை நான் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு வேதனைப்பட்ட இது எப்ப நான் இருந்தேன்னா, அந்த கொரோனா காலகட்டத்துல நெல்லை நகர பகுதி இருக்கு இல்லையா, நகரத்துல தெரு தெருவா போய் கசாயம் கொடுக்க போயிருக்கேன். வாசல்ல, வீட்டு வாசல்ல அந்த கழிவு, அதாவது பாதாள சாக்கடைக்கும் நம்ம இந்த கழிவுக்கு தனித்தனி பாதை கிடையாது. நம்ம அதாவது திடக்கழிவுகளுக்கும் தனி பாதை கிடையாது, எல்லாம் ஒண்ணுதான். வீட்டுல இருக்கிற அப்படியே மலம் அப்படியே வாசல்ல வீட்டை விட்டு இறங்கினா சுத்தமான காற்று அவங்களால சுவாசிக்கவே முடியாது. அவ்வளவு கேடு கட்டி இருக்கும்போது முந்நூறு கோடி ரூபாய்க்கு ஸ்மார்ட் சிட்டி நாங்க உருவாக்கிட்டோம், tirunelveli சிறப்பா இருக்கு அப்படின்னு வெற்றா பொய் எல்லாத்துலயும் ஊழல் நல்லா தெரியும். இவங்க எதுக்காக இந்த ஸ்மார்ட் சிட்டி செய்யறாங்க எல்லாமே நமக்கு தெளிவா தெரியும். அதுல எவ்வளவு கொள்ளடிக்கலாம், எப்படி செய்யலாங்கிறது இங்க தெளிவா அவங்க தெரிஞ்சு அத மாதிரி திட்டங்களை செய்யறாங்களே தவிர மக்களுக்கு தேவையான சுகாதாரமான விஷயத்தை எதுலையுமே அவங்க செய்யறதில்ல. கிராமங்களுக்கு நம்ம போயிருக்கோம், எந்த கிராமத்துல அப்படி இருக்குது? அப்படியே இருந்தாலும் அது சரியான பராமரிப்பும் இல்லாம பயன்பாடும் இல்லாம தான் அந்த கழிவறைகள் கிடக்கிறத நான் பார்த்தேன். இதுதான் கண்கூடா இருக்கிற நிலைமை.
தமிழ்நாடு வந்து நாம் தமிழர் கட்சி வருவதற்கு முன் எப்படி இருந்துச்சு, நாம் தமிழர் கட்சி வந்ததுக்கு அப்புறம் அந்த தமிழ்நாடு வந்து எப்படி இருக்கு, இளைஞர்கள் மத்தியில எந்த மாதிரியான மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி?
ஆஹ் அரசியல்னு பாத்தீங்கன்னா இங்க நல்லா நல்லா பாத்துக்கோங்க. நாம் தமிழர் கட்சி வர்றதுக்கு முன்னக்கூட்டி வெள்ளை வெள்ளல வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை, ஆடம்பரம், பயங்கரமான வெடி வெடி போடுறது, இதை மாதிரி வெடி போடுறது, இல்ல பொருள் பொருளாதாரம் யார்கிட்ட அதிகமா இருக்கோ அவன் தான் அரசியல்ல ஈடுபட முடியும் அப்படிங்கிற ஒரு இதான் இங்க இருந்துச்சு. ஆனால் நாம் தமிழர் கட்சி வந்த பிறகுதான் சாமானிய பெண்களும், பெண்கள் மட்டும் இல்ல ஆண்களா இருக்கட்டும், சாமானியனும் ஆட்சி அதாவது அரசியல்ல ஈடுபடலாம். அரசியல் புரிதலே இருக்காது நம்ம பிள்ளைகளுக்கு உண்மையை சொல்ல போனா. ஏன்னா அரசியல்லாம் எதுக்குப்பா நமக்கு, அரசியல்லாம் அவன் பணக்காரன் தான் செய்ய முடியும், நல்ல பணம் வச்சிருக்கவன் தான் செய்ய முடியும் தான் இருந்தது இங்க நிலைமை. ஆனால் அரசியல் மிக தேவை. அரசியல் என்பது அறிவியல் புவியியல் போல அதுவும் ஒரு வாழ்வியல்னு எடுத்து சொன்னது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் எங்கள் அண்ணன் சீமான் மட்டும்தான். ஏன்னா பிறப்பு முதல் இறப்பு, பிறப்பு சான்றிதழ் வாங்கினாலும் நம்ம அரசாங்கத்தை தான் போய் அணுகிறோம். அப்படி இருக்கும்போது அரசு நம்மளோட வாழ்க்கையை அன்றாட வாழ்க்கையை தீர்மானிப்பதே அரசு தான். அதனால அரசியல் தான் மிக முக்கியம்னு சொல்லி நான் சீமான் அண்ணன் தான் எடுத்து சொன்னாங்க. அதை தாண்டி இங்க வந்து அதிகப்படியாக குருதி கொடை பாசறை, ஏகப்பட்ட அதிக பாசறைகள் வச்சு சிறப்பா செயல்பட்டு வர்ற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். குருதி கொடை பாசறை, சுற்றுச்சூழல் பாசறைன்னு ஏக மகளிர் பாசறை, இதை மாதிரி ஏகப்பட்ட பாசறைகள் இருக்கு. ஒவ்வொரு பாசறையும் அந்தந்த பாசறைக்கான சிறந்த முன்னெடுப்புகளை செய்து கொண்டிருக்காங்க. இந்த இந்த மற்ற மாற்று கட்சிகளை நான் எப்படி பாக்குறேன்னா, வளங்கள், அதாவது இயற்கை வளங்களை பற்றி பேசக்கூடியது ஒருத்தருமே கிடையாது. இங்க மண் மண்ணாளுனா யாருக்கும் கவலை கிடையாது, மழையை இடிச்சாலும் யாருக்கும் கவலை கிடையாது. இந்த மண்ணும் மழையும் தான் நாளை நம் அடுத்த தலைமுறைக்கு தேவையான மிக முக்கியமான ஒன்று. இந்த பூமி இந்த பூமி வந்து நம்ம வாழ்ந்து முடிச்சுட்டு போறதுக்காக இல்ல, அடுத்த தலைமுறை பிள்ளைக்கு பிள்ளைகள்ட்ட வந்து கடனா வாங்கினது அதை நம்ம பேர பிள்ளைகளுக்கு பத்திரமா கொடுத்துட்டு போகணும். குடிக்க தண்ணி இல்லைன்னா ஒரு நாளைக்கு என் மூஞ்சி ஞாபகம் வரும்னு சொன்னாங்க, அது அண்ணன் சொல்லியிருப்பாங்க. அதை நேர்ல நடக்கிறத நம்ம கண்கூட பார்த்துட்டு இருக்கோம். அண்ணன் சொன்ன ஒண்ணு ஒண்ணும் சில நேரத்துல நமக்கு தோணல, இவர் ரொம்ப அதிகப்படியா அண்ணன் சொல்றாங்களா, ஆனா இன்னைக்கு உண்மையிலே நடந்துட்டு இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையை வெட்டி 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 கேரளாவுக்கு அதானியோட துறைமுகத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. மலைகள் இருந்தா மட்டும்தான் இங்க மழைப்பொழிவே இருக்கும். மழைப்பொழிவு இருந்தாதான், நீர் இருந்தாதான் வயல் விளையும், வயல்ல இருந்து தான் சோறு, சோறு இருந்தாதான் வயிறு, வயிறு இருந்தாதான் நமக்கு உயிர். இதுதான் மிக முக்கியம். இதையெல்லாம் பேசுவதற்கு இங்க யாரும் கிடையாது.